Hi guys, welcome to my channel. நல்ல டேஸ்டான பருப்பு கீரை போட்டு கீரை கடையல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு நான் ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் பருப்பு சேர்த்துருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு கீரை ஒரு கட்டு கீரையை நான் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு, அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், அப்புறமேட்டு ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 2 பிஞ்ச் மஞ்சள் தூள், 2 பிஞ்ச் காய பவுடர் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு, அப்புறம் ஒரு சின்ன சைஸ் புளியும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, அதாவது பருப்பு கீரைலாம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் வரட்டும். ஒரு 5 விசில் வரும்போதுமே கீரை பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் பருப்பு மத்து இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட கரண்டி வச்சு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். என்கிட்ட மத்து இருக்கிறதுனால நான் அதை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா கடைஞ்சதும் இதுக்கு நம்ம வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுறேன். கடுகு பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு வரமிளகாவையும் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் கடைஞ்சி வச்ச கீரையை சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததும் கிண்டி இறக்கணுன்னா நல்ல டேஸ்டான கீரை கடையல் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.